الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إكراه في الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சூரத்துல் பக்ரா 256வது திருவசனத்தின் விளக்க உரையை பகிர்ந்து வருகிறோம். மார்க்கத்திலே நிர்பந்தம் என்பது கிடையாது. இந்த ஆயத்தின் அடிப்படையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் அடிப்படையிலும் மார்க்க ரீதியான சில சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. பெருமானாருடைய ஹதீஸிலே இன்னல்லாஹ தஆலா தஜாவஸ அன் உம்மதி, அல்லாஹு தஆலா என் உம்மத்தை தொட்டும் மன்னித்து விடுகிறான். அல் ஹதஅ, தவறுதலாக நிகழ்ந்து விட்டதையும், ஒன்னிசியான மறதியால் நிகழ்ந்து விட்டதையும், ஒமஸ்துக்ரிஹு அலைஹி, எதன் மீது அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டு கட்டாயப்படுத்தப்பட்டு அவர்கள் செய்து விடுகிறார்களோ அந்த செயலையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே செயல்களில் மூன்று விதமான விஷயங்கள்: மறதி, நிர்பந்தம், அதே போன்று தவறுதலாக நடந்து விடுதல். இந்த மூன்று விஷயங்களினால் நடைபெறக்கூடிய செயல்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான். அதன் மூலமாக எந்த குற்றமும் பிடிப்பதில்லை என்பது ஹதீஸிலே வரக்கூடிய செய்தியாகும். மேலும் இந்த வசனம் லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே நிர்பந்தம் கிடையாது என்கிற இந்த செய்தியிலிருந்து பல்வேறு சட்ட ரீதியான மார்க்க விஷயங்கள் வகுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக தண்டனை சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள். இந்த குற்றவியல் சட்டங்களில் தவறுதலாக ஒரு மனிதன் ஒரு முஃமினை கொன்று விடுவாரேயானால், தவறுதலாக ஒரு முஃமினை கொன்று விடுவாரேயானால் அவர் கொல்வது என்பது அவருடைய நோக்கம் அல்ல. கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்திருந்தால் கிசாஸ் என்கிற பழிவாங்குதல் என்பது அவருக்கு கண்டிப்பாக உண்டு. தவறுதலாக அவர் கொல்ல வேண்டும் என்கிற நோக்கம் இல்லாமல் கொண்டிருந்தால், ஒமன் கத்தல முஃமினன் ஹத்தஅன், தவறுதலாக ஒரு முஃமினை கொன்றுவிட்டால் என்ன சட்டம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அந்த சட்டத்திலே தியத் என்கிற ஒரு அடிமையை உரிமையிடுதல் என்கிற குற்ற பரிகாரத்தை அல்லாஹ் சொல்லி, பழிவாங்குதல் என்பதற்கு பதிலாக தவறுதலாக நடந்துவிட்டதற்கு ஒரு தவறுதலுக்காக நடந்த அந்த செயலுக்கு இறைவன் ஒரு சட்ட சலுகையை அந்த இடத்திலே வழங்குகிறான். அன்பிற்குரியவர்களை, இதுபோன்று பல்வேறு சட்டங்களில் இந்த நிர்பந்தம் என்ற பெயரில் ஏற்படக்கூடிய விஷயங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகிறான். உதாரணமாக குற்றவியல் சட்டங்களில், தண்டனை சட்டங்களில் ஜினா, விபச்சாரம் என்பது அதற்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. விபச்சாரத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை உரிய முறையில் வழங்கப்படுகிற இடங்களில் விபச்சாரம் என்பது முற்றிலுமாக அந்த இடத்திலிருந்து அகன்றிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் தண்டனை, விபச்சாரத்திற்குண்டான தண்டனையை நிறைவேற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் நிறைவேற்றுவது உங்கள் ஊரில் 40 நாட்கள் மழை பொழிந்து நீங்கள் செழிப்பாக இருப்பதை விட சிறந்தது. 40 நாட்கள் மழை பொழிந்து நீங்கள் செழிப்பாக இருப்பது எப்படியோ, குளம் குட்டை ஆறுகள் எல்லாம் நிரம்பி செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் செழிப்படைந்து விவசாயம் வளமடைந்து பசுமையாக இருப்பதை விட 40 நாட்கள் இவ்வாறு மழை பொழிந்து நீங்கள் செழிப்படைவதை விட ஒரு தண்டனை, விபச்சாரத்தினுடைய தண்டனையை நிறைவேற்றுவது உங்களுக்கு சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதிலிருந்து விபச்சாரத்திற்குண்டான தண்டனை என்பது எவ்வளவு சமுதாயத்தினுடைய ஒரு சீர்திருத்தத்திற்கு வழிவகுக்கும் என்று பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களை, இன்றைக்கு விபச்சாரம் என்பது, கள்ளக்காதல் என்பது மிக சர்வசாதாரணமாக நடைபெறக்கூடிய ஒன்றாகவும் அதன் பின்னணியிலே ஏகப்பட்ட கொலைகள், கள்ளக்காதலினால் வீட்டை விட்டு செல்லக்கூடிய, குழந்தைகளை விட்டுவிட்டு செல்லக்கூடிய மனைவி கணவன், அதே போன்று கள்ளக்காதலின் காரணமாக குடும்பத்தையே கொலை செய்து விடக்கூடிய கணவன் மனைவி, அதே போன்று குழந்தைகளையும் கூட கொன்று விடுவதற்கு துணிகிற கள்ளக்காதல் மோகத்தினால், விபச்சார மோகத்தினால் ஏற்படக்கூடிய இது போன்ற விபரீதங்களை இந்த சமூகத்திலே நாம் தினந்தோறும் செய்திகளிலே பார்த்து வருகிறோம். அன்பிற்குரியவர்களை, விபச்சாரம் என்பது அவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். அந்த விஷயம் இந்த மார்க்கத்திலே முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும், அது முற்றிலும் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வலா தக்கரபு ஜினா, ஜினாவை நீங்கள் நெருங்கவே வேண்டாம் என்று, ஜினா செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லல. அதற்கும் மேலாக வலா தக்கரபு ஜினா, ஜினாவை நீங்கள் நெருங்கவே வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதின் வாயிலாக, குர்ஆனிலே வந்திருக்கிற வசனத்தின் வாயிலாக ஜினா எவ்வளவு தூரம் தவிர்க்கப்பட வேண்டியது, தவிர்ந்து கொள்ள வேண்டியது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, எனவே ஜினாவிற்குண்டான தண்டனையை பொறுத்த வரைக்கும் ஒருவன் திருமணம் முடிக்காமல் ஜினா விபச்சாரம் செய்திருக்கிறான், திருமணம் முடிக்கல, அவன் விபச்சாரம் செய்து விட்டான் என்றால் அவனுக்கு 100 கசையடிகள் கொடுக்கப்படணும். அவன் திருமணம் முடித்தவனாக இருந்தால் அவன் கல்லால் அடித்து கொல்லப்பட வேண்டும். இது ஷரியத்தினுடைய தண்டனை சட்டம், குற்றவியல் சட்டம். இப்ப இந்த சட்டத்தை பொறுத்தவரை இதுல நிர்பந்திக்கப்பட்ட பெண்ணுக்கு விதிவிலக்கு உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாயில் இப்னு ஹுஜர் அல் ஹலரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, உஸ்துக்ரிஹத் மர்அத்துன் அலா அஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதரஅல் ஹத்த. பெருமானாருடைய காலத்திலே ஒரு பெண் நிர்பந்திக்கப்பட்டு கட்டாயமான முறையிலே வலுக்கட்டாயமாக கற்பழிக்கப்பட்டு விட்டால் அந்த வழக்கு பெருமானாரிடம் வந்தபோது அந்த பெண்ணுக்கு விடுதலை செய்தார்கள். அந்த பெண்ணை தண்டனைக்கு ஆளாக்கவில்லை, விபச்சாரத்தினுடைய தண்டனை கொடுக்கவில்லை என்பதாக அந்த ஹதீஸிலே குறிப்பிடப்படுகிறது. அதே போன்றுதான் அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண்ணை ஒரு கணவன் மனைவியை வந்து நிர்பந்தித்து அவளிடத்தில் நோன்பு வைத்த நிலையில் அவன் உடலுறவு கொண்டு விடுவானேயானால் அவர்களுக்குரிய சட்டமும் இந்த இடத்துல மாறுபடுகிறது. உதாரணமாக நோன்பின் காலத்துல உண்ணுவது குடிப்பதை போன்று இல்வாழ்க்கையில் ஈடுபடுவதும் நோன்பை முறித்து விடக்கூடிய செயலாகும். இதை ஒருவன் தவறுதலாக செய்துவிட்டால், மறதியாக செய்துவிட்டானேயானால் அந்த மறதியிலிருந்து நினைவு வந்தவுடன் அந்த இடத்திலிருந்து நோன்பை தொடர வேண்டும். உதாரணமா சாப்பிட்டு விட்டான், மறதியில தவறுதலாக சாப்பிட்டு விட்டான், பிறகு அவனுக்கு நினைவு வந்த பிறகு அந்த இடத்திலிருந்து அவன் நோன்பை தொடர வேண்டும் என்று மார்க்கம் சலுகை கொடுக்கிறது. இதே போன்றுதான் நிர்பந்தமான நிலையில் ஒரு பெண் என்ன மனைவியை கணவன் அவள் நோன்பாளி என்று சொல்லியும் இவன் தன்னுடைய உணர்ச்சி பெருக்கால் என்ன செஞ்சிடறான், இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு விடுகிறான். இப்போது இந்த இடத்துல பொதுவாக இப்படி உடலுறவு கொண்டு விட்டால், நோன்பு வைத்த நிலையில் அவர்கள் உடலுறவு கொண்டு விட்டால் இப்ப இந்த இடத்துல அந்த நோன்பு முறிந்து போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும், வேறு நாட்களில் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும். மூன்றாவது, அந்த நோன்பை முறித்ததற்காக வேண்டி அவர்கள் கஃபாரா என்கிற குற்றப்பரிகாரம் கொடுக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் செய்யணும். ஆனால் இந்த இடத்தில் நிர்பந்திக்கப்பட்ட காரணத்தினால் அந்த பெண்ணிற்கு அதில் விதிவிலக்கு உண்டு. பெண் அவள் கலா மட்டும் செய்தால் போதுமானது, மனைவி கலா மட்டும் செய்தால் போதுமானது, கணவன் அவன் கலா செய்ய வேண்டும், கஃபாராவும் கொடுக்க வேண்டும் என்கிற மார்க்க சட்டத்தின் வாயிலாகவெல்லாம் நிர்பந்தம் என்கிற விஷயத்தில் மார்க்கம் சில சலுகைகளை அந்த இடத்தில் வழங்குகிறது. நிர்பந்தத்தினால் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய செயல், ஒரு மனிதன் செய்துவிடக்கூடிய செயல் அல்லது அவனை செய்ய வைக்கப்படுகிற செயல், இதற்கு அவன் குற்றத்திற்கு ஆளாக மாட்டான் என்பதை இது போன்ற செய்திகளின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக நிர்பந்தம் என்பது மார்க்கத்தில் கிடையாது. நிர்பந்தத்தின் பேரிலே செயல்படுத்தப்படுகிற எந்த ஒரு விஷயமும் அது மார்க்கத்தின் பார்வையில் அது மன்னிக்கப்படக்கூடியதாக ஆகிவிடுகிறது என்பதை இந்த ஆயத்துக்களின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். வல்ல இறைவன் அவனுடைய திருவசனங்களின் வாயிலாக நல்ல பாடங்களையும் படிப்பினைகளையும் அறிவுரைகளையும் பெறுகிற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.